பிரச்சனை வரும்பொழுது பேச வேண்டிய 5 வார்த்தைகள். முதலாவது, மோதி பார்க்கும் எண்ணமில்லாமல் பணிந்து செல்லும் நோக்கம் இருப்பதால் பிரச்சனைகள் என்னை அசைப்பதில்லை என்று பேசுங்கள். மன்னித்துவிடும் மனப்பக்குவம் வந்துவிட்டதால் எனக்கு எதிரிகள், துரோகிகள், பகைவர்கள் என்று யாரும் இல்லை என்று பேசுங்கள். முன்கோபம் என்னை எரித்துவிடும் என்ற விழிப்புத்தன்மை எனக்கு இருப்பதால் கோபம் வரும் பொழுது மௌனமாக இருக்க பழகிக்கொண்டேன் என்று சொல்லுங்கள். நடந்து முடிந்த எல்லா பிரச்சனைகளுக்கும் நானே காரணம் என்ற புரிதல் வந்துவிட்டதால் இனி பிரச்சனையை கண்டு பயப்பட தேவையில்லை என்று சொல்லுங்கள். நியாயத்தை பேசாமல் கீழ்ப்படியும் மனப்பக்குவம் வந்துவிட்டதால் பிரச்சனைகள் என்னை மேற்கொள்வதில்லை. வாக்குவாதம் மன அமைதியை கொன்றுவிடும் என்பதால் யாரையும் எதிர்த்து நிற்காமல் மௌனமாக இருக்க விரும்புகிறேன் என்று பேசுங்கள். எப்போதும் நியாயத்தை பேசாமல் நியாயமாக பேசுங்கள்.